Kanni rasi. கன்னி ராசின்னு சொல்லவா இல்லை கஷ்டப்படுற ராசின்னு சொல்லவாங்க? எவ்வளவுங்க ஏமாற்றத்தை தொடர்ந்து தாங்கிட்டு வர்றது. எங்களுக்கு அதிபதி என்னவோ புதன் பகவான் தான். ஆனால் புத்தியும் செயல்பாடும் எங்களுக்கு தெளிவாக இருக்குது. ஆனால் எங்கே நாங்கள் ஏமாறுறோன்னு தெரியலைங்க. அன்பால் எல்லார்கிட்டையும் அடிமைப்பட்டு கிடக்கும் பொய்யான அன்புக்கு தான் இன்னும் அதிகமாக ஏமாந்து போய் நிற்கிறோம். கன்னி ராசி அப்படின்னாவே புத்தி கூர்மை தான். அவங்க எங்களை ஏமாத்துறாங்கன்னு தெரியுது, இருந்தாலும் அவங்க மேலே வச்ச அன்பை அதை எடுக்க முடியல. இதுதான் இன்னைக்கு கன்னி ராசியுடைய நிலைமை. எவ்வளவு உழைத்தாலும் சரி, கரெக்டாக திட்டமிட்டு செயல்பட்டாலும் சரி, எங்கேயாவது ஒரு இடத்துல சறுக்கல்கள் வருது. குடும்பத்துக்காக எங்களுடைய நல்லது கெட்டதை கூட நாங்கள் மறைச்சிக்கிறோங்க, எங்களுடைய தேவைகளை விட்டுடுறோம். ஆனால் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு என்ன தெரியுமா நினப்பு, நாங்கள் என்னமோ எங்களுக்காக மட்டுமே சுயநலமாக வாழ்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கன்னி ராசியை சேர்ந்த ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாருமே இந்த நிலையில தான் இருப்பீங்க. உங்களை புரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒருத்தவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க அப்படின்னா அது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா பெத்தவங்களே உங்களுக்கு எல்லாமே இருக்குங்கிற மாதிரி நினைப்பாங்க. உங்களுக்கு எந்த ஒரு உணர்ச்சி இல்லைன்னு கூட ஒரு சில நேரங்களில் யோசிப்பாங்க. பாசம் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு கோழையாக இருக்குங்கிறத உங்களால் மட்டும்தாங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் வச்ச பாசத்தை கூட அவங்களுக்கு புரிஞ்சுக்க கெப்பாசிட்டி கூட இருக்காதுங்க. அவங்க தேவைக்காக உங்கள் பாசத்தை பயன்படுத்திக்கிறாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட ஒரு மாதிரி பாவப்பட்ட ராசியாக வலம் வரக்கூடிய கன்னி ராசிக்கு தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாரையும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுனால தான் உங்களுடைய நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் இறங்கி நிற்குது. அப்போ நான் யாருக்கும் பாவம் பார்க்கக்கூடாதா, எல்லார்கிட்டையும் நான் கோபதாபமாக இருக்கணுமான்னு கேட்டால் அதுவும் கிடையாதுங்க. விழிப்புணர்வோடு செயல்படுங்க. ஃபஸ்ட்டு தலைப்பை பார்த்துக்கோங்க. மறுபிறவி எடுக்கக்கூடிய கன்னிராசி february 17ஆம் தேதி முதல் நிகழக்கூடிய அதிசயங்களால் கன்னி ராசியினுடைய வாழ்க்கை நிலை பிரகாசமாக இருக்க போகுது. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் கன்னி உயிரே போனாலும் செய்யக்கூடாது. அது என்ன? அதிசயங்களால் உங்கள் வாழ்க்கை நிலை எந்த மாதிரி நல்ல விதத்தில் மாறப்போகுது எல்லாத்தையுமே இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு எதனால் இந்த அதிசயம் வாழ்க்கையில் நிகழப்போகுது அப்படின்னா, குருவினுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக நல்லது நடக்க போகுது. அதாவது நவ கிரகங்களிலேயே முழுசா நல்ல விஷயத்தை மட்டுமே செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். ஒருத்தவங்க ஜாதகத்தை எடுத்துட்டு என்கிட்ட வராங்கன்னு வைங்களேன், அம்மா என்னன்னே தெரியல, எங்களுக்கு பெருசாக எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எது செஞ்சாலும் தடையாகவே நிற்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நாங்கள் பார்க்குறது சனீஸ்வர பகவானை பார்ப்போம். அவருடைய பார்வை எங்கெங்க விழுது, எதனால் இவங்களுக்கு இந்த மாதிரி தடைகள் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். இவர் இருக்கிறப்போ ஏன் உங்களுக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ மற்ற கிரகங்கள் உங்களுக்கு தடைகளை தாமதத்தை ஏற்படுத்தினாலும் குரு பகவான் உங்களுக்கு கவசம் மாதிரி பாதுகாத்து நிற்பார். அவருடைய அமைப்பு உங்களுக்கு சரியாக இல்லாத பட்சத்தில் தான் கொஞ்சம் கஷ்டங்கள் தொடர்ந்துக்கிட்டு இருக்கும். அப்படி பார்க்குறப்ப february 4ஆம் தேதி முதல் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாருங்க. கன்னி ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் நிகழப்போகுது. இன்னும் சொல்லணும்னா இந்த தனக்காரகன் ஜீவகாரகன்னு சொல்லக்கூடிய இவரால அனைத்து விதங்களிலும் கெடு பலன்கள் நீங்கி நல்ல பலன்களை அதிகமாக அடைய போறீங்க. குருவனுடைய பார்வையில இருந்தா அனைத்துமே நல்லதுன்னு தெரியும். அதே மாதிரி பணத்திற்கு அதிபதியும் குரு பகவான் தான். தனக்காரகன் இவர் குறிப்பிட்டு சொல்றது இதனால தான். இவருடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருந்தாவே சரிங்க, பணத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. நல்ல செல்வ செழிப்போட வளம் வரலாம். இதனால தான் வியாழக்கிழமைகள்ல குரு பகவானை யார் ஒருத்தவங்க தொடர்ந்து வழிபாடு செய்கிறீங்களோ அவங்களுக்கு நிதி நிலைமை நல்லா இருக்கும், பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும், தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும், பணத்துக்கு குறைவே இருக்காதுங்கிறத நம்ம சொல்கிறோம். குரு பகவான் பார்வை இருந்தால் நமக்கு நடக்கிறது நல்லா தான் நடக்கும். ஓகே, பணம் கிடைக்கும்னு சொன்னீங்க, அது மட்டும் தானான்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லைங்க. குழந்தை பாக்கியத்திற்கு மட்டும் இவர் ரொம்ப பொறுப்பேற்று நிற்பாருங்க. இவரை நீங்கள் வழிபாடு செய்ய குழந்தை பேரு கிடைக்கும், புத்தி நல்லா ஷார்ப்பாக வேலை பார்க்கும். ஓகேங்களா? ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல நிலையில இருக்காரு அப்படின்னாக்க அவங்க வாழ்க்கையில் ஒரு குறையும் இருக்காது. நாமெல்லாம் நிறைய பேரை பார்த்துருப்போம், நல்லா வாழ்ந்தவங்க எல்லாம் அடுத்த தலைமுறையில் ஒன்றுமே இல்லாமல் போயிருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டவங்க எல்லாம் இப்போ இந்த தலைமுறையில் ரொம்ப அற்புதமாக செல்வ செழிப்போட வளம் வந்துட்டு இருப்பாங்க. அப்படி பார்க்குறப்ப அவங்களோட ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா உச்ச நிலையில இருப்பார். சரிங்களா? அதுதாங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்க போகுது. இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தினால அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. கேட்கறதுக்கே நல்லா இருக்குமா? கொஞ்சம் தெளிவா சொல்லுன்னு கேட்டீங்கன்னா குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால உங்களுக்கு நடக்கக்கூடிய பொது பலன்களை நான் சுருக்கமாக சொல்றேங்க. அதுக்கப்புறம் விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். குரு பகவானால பலவிதமான நன்மைகள் பெற போறீங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்க போகுது. எடுத்த வேலையை உரிய காலத்துல சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. அதுல வெற்றியும் அடைவீங்க. அதே மாதிரி இத்தனை நாட்களா இழுபறியா இருந்த காரியங்கள் எல்லாமே இப்ப சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பாராட்டுக்கு உள்ளாகும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவுக்காரர்கள் உங்களுக்கு அதிகமான நன்மைகளுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
உங்களுடைய கஷ்டத்திற்கும் நஷ்டத்திற்கும் அவர்கள் துணை நிற்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் குறிப்பாக february 17ஆம் தேதி முதல் கன்னி ராசியுடைய வாழ்க்கையில் நஷ்டமும் கிடையாது, கஷ்டமும் கிடையாதுங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்ட போகுது. குறிப்பாக இந்த வக்ர நிவர்த்தினால கன்னி ராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியில் இருக்கும். திடீர் பணவரவு இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை மேம்பட்டு இருக்க போகுது. மகிழ்ச்சியும் திருப்தியும் அதிகமாக கொடுக்க போகுது. நிறைய பணம் கைக்கு வர்றதுனால வருமானம் அதிகமாக போகுது. ஒட்டுமொத்த பொருளாதார நிலையுமே உயர்வை அடைய போறீங்க. ஆனால் இது மட்டும் இல்லைங்க, சில சவாலான சூழ்நிலையில கூட இப்போ வந்துட்டு அழகா சமாளித்து வெற்றி அடைஞ்சிருவீங்க. வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்க புதிய திட்டங்களை தீட்டி அதில் வெற்றி அடைவீங்க. உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கு. குருவினால உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டிடுவீங்க. ஆன்மீக சிந்தனைகள் எல்லாம் மேம்படும். புதுசாக ஆலயங்களை தேடி சென்று வழிபாடு செய்வீங்க. குடும்பத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். உற்றார் உறவுக்காரர்கள், நண்பர்கள் எல்லாரும் உங்களுக்கு உயர்வை தருவாங்க. அனாவசியமான இடைஞ்சல்கள், நெருக்கடிகள் எல்லாமே இப்போ விலகுது. நான் தலைப்பில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், எச்சரிக்கை மாதிரி. என்னன்னா, உசிரே போனாலும் இந்த விஷயத்தை வந்து செய்யக்கூடாதுன்னு. அது என்ன தெரியுமா? மற்றவங்களுடைய பேச்சை கேட்கறது, ஓகேங்களா? அதே மாதிரி மற்றவங்க சொன்னதை நம்பி நீங்கள் வந்துட்டு ஒரு செயலில் இறங்குறது, இந்த ரெண்டையுமே செய்யக்கூடாதுங்க. மற்றவங்க பேச்சையும் கேட்கக்கூடாது, மற்றவங்களுடைய செயல்பாடுகளையும் கூர்ந்து கவனிக்கணும். அதற்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் செயல்படணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதாங்க செயல்படுத்தணும். இதை மட்டும் கன்னிராசி கரெக்டாக செஞ்சிட்டீங்கன்னா போதுங்க, நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். புதுசு புதுசாக ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவீங்க. திடீர்னு தொலைதூர பயணம் போயிட்டு வருவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் விலகி நல்ல சுறுசுறுப்பாக வள வரம் போறீங்க. இருந்தாலும் வந்து உடல் ஆரோக்கியத்தின் மீது அக்கறை கொள்வது எப்படின்னா, யோகா பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. உடல் நலத்தையும் சரி மனவளத்தையும் சரி நல்லா வலிமைப்படுத்தி வச்சுக்கோங்க. அதே மாதிரி செய்யக்கூடிய தொழிலில் ஆண்களும் சரி பெண்களும் சரி, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ படிப்படியான வளர்ச்சியை ஏற்படுத்திக்கோங்க. பொருளாதார நிலையில உயர்வை அடைவீங்க. போட்டியாளர்கள் எல்லாம் உங்களுடைய தொழில் யுக்தியை பார்த்து பின்வாங்குவாங்க. உங்ககிட்ட போட்டி போடுறதெல்லாம் நடக்காத காரியம் அப்படிங்கிறத உணர்ந்துப்பாங்க. அரசு வகையில சில சலுகைகள் உங்களை தேடி வரும். மனசுல ஏற்பட்ட இனம் புரியாத வேதனைகளும் பயங்களும் முற்றிலும் உங்களை விட்டு விலகி போகுங்க. உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க ஏதாச்சும் தப்பு பண்ணியிருந்தா தெய்வ தட்சணை பார்க்காம திருத்திடுவீங்க. அவங்க குறை என்ன பண்ணுறாங்களோ அதை, ஏன்னா சிறு குறைகளாக தான் பெரிய தப்பு நடக்கிறதுக்கான துவக்கங்கிறத உணர்ந்தவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. அல்லது சின்ன பிரச்சனைகளை கூட விட மாட்டாங்க. உங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் நண்பர்களும் கூட்டாளிகளும் வரவேற்பு கொடுப்பாங்க. பெரியவங்களை தேடி தேடி போயிட்டு ஆசீர்வாதம் பெறுவீங்க. நேர்மையாக செயல்பட்டு வெற்றி அடைவீங்க. எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும். உங்களுடைய முடிவுகளில் பயமின்றி செயல்படுத்துவீங்க. குடும்பத்தார்கிட்ட அனுசரணையாக நடந்துப்பீங்க.
இத்தனை நாளாக உங்களை ஏமாத்தியே பழக்கப்பட்டவங்க எல்லாம் இனி உங்களை ஏமாற்றவே முடியாது. அதே மாதிரி நெடுநாள் ஆசை எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பூர்த்தியாகும். உங்களுடைய தெளிந்த சிந்தனையினால மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுவீங்க. உங்களை சார்ந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுப்பீங்க. வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். விசா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அதிலிருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ நீங்கி ஆராய்ச்சி படக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். விசா கிடைச்சிருங்க. அதே மாதிரி காணாமல் போயிருந்த பொருட்கள் எல்லாம் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். மேல் அதிகாரிங்க கிட்ட ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவிகரமாக நிற்பாங்க. அதே நேரம் வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனால் எப்பவுமே கன்னிராசிக்காரங்க ரொம்ப பொறுப்பானவங்க, நிதானமாக செயல்படக்கூடியவங்க. உங்களுக்கு அலுவலக ரீதியான பயணங்கள் உண்டுங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். அதிக முதலீடு பண்ணாமல் வியாபாரத்தை பெருக்குவதற்கான சிறு முதலீடு உங்களுக்கு போதுமானது தாங்க. அதே மாதிரி போட்டியாளர்களை சாதுரியமாக சமாளிச்சிருவீங்க. உபரி வருமானத்திற்கு வழி உண்டு. எதிர்காலத்திற்காக சேமித்து வைப்பீங்க. கணக்கு வழக்குகளை சரியா பார்த்துப்பீங்க. அரசாங்கத்துக்கிட்ட இருந்தும் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டுங்க. இதுவே உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கு தேவையான பிரச்சனைகளையும் நீங்கள் தீர்த்து கொடுப்பீங்க. அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்தில் பாராட்டுகளை பெறுவீங்க. கட்சி தொண்டர்கள் மத்தியில் ஆதரவு நல்லா இருக்கு. யாரையுமே பகிர்ந்து கொள்ளாமல் உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி அடைய போறீங்க. நல்ல பெயர் கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்கும் மதிப்பும் மரியாதையும் கிடைக்குங்க. அடுத்து கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் குவிய தொடங்கும். வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டா போதும், எல்லா விதங்களிலும் வெற்றி உண்டு. சக கலைஞர்களே உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. உங்களுக்கு பாராட்டுகளும் பரிசுகளும் குவிய போகுது. பேரும் புகழும் நல்ல உற்சாகமாக வலம் வர போறீங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த வருமானமும் கிடைக்கும். அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுது. திருமண தடையில் இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் திருமணம் நல்ல விதத்தில் நடந்து முடியும். உத்தியோகம் கிடைக்கும். புதிய பயணங்கள் போயிட்டு வருவீங்க. குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. முக்கியமான பிரச்சனைகளை கொஞ்சம் அமைதியாக இருந்து பிரச்சனையை பெருசாக்காம பார்த்துக்கோங்க. அதுவே தன்னால் சரியாகிடும். அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் கூடுதுங்க. திட்டமிட்டு படிச்சீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான மதிப்பெண்களை பெற முடியும். மற்றபடி படிப்புக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்த நீங்கள் எதிர்பார்த்த மானியங்கள் கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால கன்னி ராசிகளுக்கு எந்த அளவுக்கு நடக்கிறது, எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுங்கிறத உணர்ந்திருப்போம். இப்போ நம்ம விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க.
kanni rasi உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். புதன் பகவானை ராசி நாதனாக கொண்ட உங்களுக்கு இந்த குரு பகவானை வக்ர நிவர்த்திங்கிறத யோகத்தை கொடுத்துருக்கு, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குது, வெற்றியை கொடுக்குது, பதவி உயர்வு கொடுக்குது, புனித யாத்திரைக்கு போயிட்டு வர்றதுக்கான பாக்கியத்தை கொடுக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நிம்மதி இருக்க போகுது, எதிர்பார்த்த வரவு கிடைக்கும், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் நிறைவேறும், உடல் உபாதைகள் விலகுது, வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், தடைப்பட்ட செயல்கள் எல்லாமே இப்போ வெற்றியை கொடுக்கும். மேலும் செல்வாக்கு உயருது, விருப்பங்கள் நிறைவேறுது, பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் மறையுது, சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்பட போகுது, திருமண வயதுல நல்ல வரன் தேடி வருங்க. இந்த குருவுடைய சாதகமான நாட்கள்ல சனி பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை கொடுக்கிறார், பொருளாதாரத்தில் இருந்த தடைகளை விலக்கி வைக்கிறார், தம்பதிகளுக்கிடையே இருந்த சச்சரவை விலக்கி வைக்கிறார், ஒற்றுமையை பலப்படுத்துகிறார், உடல் பாதிப்புகள் விலகுது, அதிர்ஷ்டம் ஏற்படுது, சங்கடங்கள் விலகுது, வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. சனீஸ்வர பகவான் இவரை தொடர்ந்து ராகு கேதுவனுடைய சஞ்சாரம் இந்த குருவுடைய சாதகமான நாட்கள்ல நிம்மதியான நிலை, குடும்பத்துல இருந்த குழப்பம் விலகுது, வரவுல இருந்த தடைகள் விலகுது, செல்வாக்கு அந்தஸ்துக்கு ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி இழுபறியா இருந்த செயல்பாடுகள் உடனடியாக மாற்றம் உண்டுங்க. திருமணமான தம்பதிகளுக்கிடையே உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும், கூட்டு தொழில் இருந்த சங்கடங்கள் மறையுதுங்க. அடுத்ததா சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த குருவுடைய சாதகமான நாட்கள்ல உங்களை பொறுத்த வரைக்கும் இவர் என்ன செய்வார்னா முயற்சிகளை வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார். வேலையில பதவி உயர்வு, விரும்பின இடத்துல இடமாற்றம், அரசு வழியில ஆதாயம் கிடைக்குது, தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், வருமானம் உயருதுங்க. ஸோ இவர்களை தொடர்ந்து பொதுவாக குரு பகவானின் இந்த வக்ர நிவர்த்தியினால எதிர்பார்த்த இடங்கள்ல முன்னேற்றம், பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி, பணம் அப்படிங்கிறது பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேருது, தொழிலில் வருமானம் அதிகமாகுது, எதிர்பார்த்த பதவிகளும் பொறுப்புகளும் வந்து சேருதுங்க. அடுத்தது தொழில் ரீதியாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ தொழில் இருந்த தடைகள் விலகுது, லாபம் அதிகரிக்குது. சிலர் புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க, அந்த நினைப்புக்கு தகுந்த மாதிரி தொழிலில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும், வருமானத்தை உயர்த்துவதற்கான திட்டமிட்டு செயல்படுவீங்க, விற்பனை அதிகரிக்குது. அடுத்ததாக பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மறையுதுங்க, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது, தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்குது, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படுதுங்க. அடுத்ததாக பெண்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய இந்த சஞ்சார நிலையினால குழப்பங்கள் மறையுதுங்க, எதிர்பார்த்த முன்னேற்றம், உடல் பாதிப்புகள் விலகுது, வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை உண்டாகுதுங்க.
சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்குது, அதுவும் அடுத்தடுத்து நடக்குதுங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படிப்பு எண்ணங்கள் நிறைவேறும். விருப்பப்பட்ட கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். ஸோ கல்வி நிலையில் நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்பு விலகுது. சுவாச பிரச்சனை, பிபி, சுகர், நரம்பு இந்த மாதிரியான பாதிப்புகள் சங்கடத்துக்கு ஆளான நீங்கள் இனி அதிலிருந்து முழுசாக நிவாரணம் அடைவீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் தீருது. பணவரவு அதிகமாக கிடைக்கும். சிலரெல்லாம் புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. பணவரவால் சொத்து சேர்க்கை உண்டாகுது. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகுது. கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. வீட்லையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா அனுதினமும் காலையில் குலதெய்வ வழிபாடு உங்களுடைய குறைகளை நீக்கி நிறைவான செல்வத்தையும் நிலைத்த செல்வாக்கையும் கொடுக்குங்க. அடுத்து அஸ்த நட்சத்திரம் குருவுடைய இந்த பார்வையினால ஒரு குறையும் இல்லை. சந்திரனை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் புதனை ராசி நாதனாகவும் கொண்ட உங்களுக்கு அறிவும் செயல்திறனும் ரொம்ப உயர்வா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குருனுடைய வக்ர நிவர்த்தினால நினைச்சதை சாதிப்பீங்க. எதிர்பார்த்தது எல்லாத்தையும் அடையக்கூடிய நிலை உண்டாகுது. திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத வெற்றி ஏற்படும். இதுவே பணியாட்களை பொறுத்த வரைக்கும் விருப்பங்கள் நிறைவேறுது. அரசோட செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் உயருதுங்க. மேலும் இவருடைய பார்வையினால உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய புதிய சக்தி கிடைக்கும். செல்வாக்கு உயரும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். துணிவுடன் செயல்பட்டு நினைச்சதை அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் விலகுது. திருமண வயதில் இருப்பவங்களுக்கு நல்ல வரன் அமையும். வீடு கட்டுவீங்க, மனை வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருக்கக்கூடிய யோகம் உண்டாகுது. குருவனுடைய பார்வையினால் உங்களுடைய குறைகள் அனைத்துமே தீர்ந்து போகுதுங்க. இவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற நேரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கிறார். உடல் பாதிப்புகளை விலக்கி வைக்கிறார். வழக்கு விவகாரத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிறார். வேலை தேடுறவங்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். செல்வாக்கு உயருது. எதிரிகள் எல்லாம் உங்ககிட்ட சரணடைவாங்க. போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க. இவரை தொடர்ந்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் குருவுடைய சாதகமான நாட்களை குழப்பங்கள் விலகுது. வீண் சிந்தனைகள் மறையுது. செயல்பாடுகள் இருந்த இழுபறி நிலை மாறுது. ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. இழுப்பறியான விஷயங்கள் கூட நடந்து முடியும். சங்கடங்கள் எல்லாமே மறையுது. குடும்ப வாழ்க்கையில் தம்பதிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகளும் மறையுது. கூட்டு தொழிலில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளும் விலகி நண்பர்கள் மத்தியிலும் சரி, உற்றார் உறவுக்காரர்கள் மத்தியிலும் சரி நல்ல செல்வாக்கோட வலம் வர போறீங்க. இவர்களை தொடர்ந்து சூரிய பகவான் சஞ்சாரம் இவர் உங்கள் முயற்சிகளை வெற்றியை கொடுக்கிறார். பணியாட்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், அரசு வழியில ஆதாயம் கிடைக்குங்க. தொழில முயற்சியில வெற்றி உண்டு, லாபம் அதிகமாக கிடைக்குதுங்க. அடுத்ததா பொதுவாக சொல்லணும்னா குருவனால செல்வம் செல்வாக்கு எல்லாமே உயருதுங்க. நினைச்சது நடக்குது. செவ்வாயும் நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுக்கிறார். தொழில நல்ல வருமானம் அதிகமாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்குது. பணியாளர்களுக்கும் மற்றும் கலைஞர்களுக்கும் உங்களுடைய நிலையில நல்ல உயர்வு இருக்குதுங்க. அடுத்து தொழில் ரீதியா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ முதலீடு இந்த மாதிரி செஞ்சு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். இனி எல்லாமே மாறுதுங்க. புதிய யுக்தியினால் தொழிலை விரிவு செய்வீங்க, லாபத்தை அதிகப்படுத்துவீங்க. சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, அந்த தொழிலுக்கான உதவிகள் தேடி வரும். தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரி, ஃபஸ்ட்டு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நெருக்கடி மறையுது, பதவி உயர்வு, விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குதுங்க. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், திறமைக்கேற்ற பொறுப்புகள் உண்டாகுது. கூலி வேலை செய்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் வருமானம் உயருதுங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு அதிகமாகுது. கணவர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த சச்சரவுகள் நீங்குது. திருமண வயதில் இருக்கும் திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடி வருங்க. சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும், பொன் பொருள் சேருதுங்க. சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் அடுத்தடுத்து நடக்குதுங்க. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் குருவின் பார்வையினால பொது தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படிப்பு எண்ணங்கள் இப்போ நிறைவேறுதுங்க. விரும்பிய கல்லூரிகளில் விரும்பிய பாடத்தில் இப்போ இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நெஞ்சு வலி, வயிற்று வலி, உடல் பலவீனம், சுவாச பிரச்சனை, பிபி, சுகர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்பால் சங்கடத்திற்கு ஆளான நீங்கள் இனி சிகிச்சையினால முழுசாக குணமடைவீங்க. உடல்நிலை ரொம்ப சீராக இருக்குதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு அதிகரிக்குது. உறவுக்காரங்க உங்களை தேடி வருவாங்க. சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. குல தெய்வத்தோட அருள் ஆசியினால குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குறைகளும் தீருதுங்க. சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து வீட்டில் ரெடியாகும். பிள்ளைகளாலும் உங்களுக்கு பெருமை உண்டாகுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் விஷ்ணு மற்றும் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வதனால நினைத்த காரியங்கள் கைகூடும். மேலும் நிறைவான செல்வம், நிலைத்த செல்வாக்கும் கிடைக்குதுங்க. அடுத்து சித்திரை நட்சத்திரம். குரு அருளால இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மை தாங்க. அது என்னன்னா குருவினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இதனால சங்கடங்கள் விலகுது. துணிச்சலாக செயல்பட்டு நினைச்சதை அடைவீங்க. குலதெய்வ அருள் கிடைத்திருக்கு. பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் விலகுது. சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுதுங்க. மேலும் பணவரவு திருப்திகரமாக இருக்க போகுது. வீடு கட்டி குடியேறக்கூடிய நிலை இருக்கு. சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். சுப செலவுகள் ஏற்படுதுங்க. குருவோட அருள் ஆசியினால நடக்கிறது எல்லாமே நன்மையாகவே நடக்க போகுது. இவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனி பகவானுடைய சஞ்சார நிலை எப்படி இருக்குன்னா அதிர்ஷ்டத்தை உண்டாக்குறார். வழக்கு விவகாரத்தை கூட உங்களுக்கு வெற்றியாக மாற்றி கொடுக்கிறார். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மேலும் சனி பகவானால வீண் பிரச்சனை, பிள்ளைகளால சங்கடம், சொத்துல இருந்த பிரச்சனை, வழக்குகள்ல இருந்த தடை எல்லாமே மறையுதுங்க. இவரை தொடர்ந்து ராகு கேதுடைய சஞ்சாரம், குருவுடைய ஆதரவு நாட்கள்ல குழப்பங்கள் மறையுது, இழுப்பறிகள் மறையுது, ஆசைகள் நிறைவேறுது, தம்பதிகளிடையே இருந்த பிரச்சனைகளும் மறையுதுங்க. இதுலேயே தொழில் ரீதியாக பார்த்தோம்னா கூட்டு தொழிலில் உங்களுக்கு கூட்டாளிகிட்ட இருந்து வந்த மனக்கசப்புகள் மறையுது. தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். உடல்நிலை சீராகுது, அதிர்ஷ்டம் உண்டாகுதுங்க. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய முயற்சிகள் கூட இப்போ வெற்றியாக மாறுது. இவர்களை தொடர்ந்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் குரு பகவானுடைய ஆதரவு நாட்களில் எப்படி இருக்கும்னா, இவருடைய சஞ்சாரத்தினால சங்கடங்கள் தீருது, பதவி உயர்வு கிடைக்குது, அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்குதுங்க, தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சா கூட அந்த நினைப்புக்கு தகுந்த மாதிரியான உதவி தேடி வருங்க. இப்போ பொதுவாக சொல்லணும்னா குருவினுடைய இந்த வக்ர நிவர்த்தினால கன்னி ராசிக்காரர்கள் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகுது, வருமானம் அதிகமாக கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவிகள் பொறுப்புகள் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருதுங்க. சொந்தமாக தொழில் செய்கிறவங்க ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, தொழிலில் அக்கறை அதிகமாகுது. புதிய முதலீட்டில் லாபம் கிடைக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களை ஒத்துழைப்பு காரணமாக தொழிலை நல்ல வளர்ச்சி இருக்கும், தொழிலை விரிவு செய்வீங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய கூலி வேலை செய்தாலும் சரிங்க, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்த நெருக்கடிகள் நீங்கி உங்களுடைய உழைப்பிற்கு மதிப்பு அதிகரிக்கும், புதிய உயர்வு கிடைக்கும், புதிய பொறுப்புகள் ஏற்படுது, செல்வாக்கு உயருது, எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு வருதுங்க. அடுத்ததாக பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுது, உடல் பாதிப்புகள் நீங்குது, திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் வருங்க, வாழ்க்கை துணைக்கிட்டையும் இணக்கமான நிலை ஏற்படுதுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அடுத்தது கல்வி நிலை பொறுத்த வரைக்கும் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்குதுங்க, விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். மேலும் மேற்படிப்புக்காக வெளிநாட்டுக்கு வெளி மாநிலத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா அந்த எண்ணங்கள் எல்லாமே இப்போ நிறைவேறுங்க. அடுத்ததாக உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு நெஞ்சு வலி, வயிற்று வலி, சிறுநீரக கோளாறு, சுவாச பிரச்சனை, பிபி, சுகர், அல்சர், மன அழுத்தம் இந்த மாதிரியான உடல் பாதிப்புகளால் அவதிப்பட்டு வந்த நீங்கள் இனி முழுசாக குணமாகிடுவீங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய இந்த சஞ்சார நிலையினால எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டுங்க. பண வரவு திருப்தியாக இருக்கும். புதுசாக பூமி வாங்கக்கூடிய, வீடு கட்டக்கூடிய, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வீட்லையும் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் நடக்குதுங்க. அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினமும் காலையில் நீராடி சூரிய பகவானை வழிபாடு செய்ய அல்லல்கள் தீரும், அதிர்ஷ்டம் உண்டாகும். மேலும் நிறைவான செல்வமும் நிலைத்த செல்வாக்கும் கிடைக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரங்களும் சரி, குரு பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தினால கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டம்னு சொல்லுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சில பரிகாரங்கள் சொல்கிறேங்க. அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் ஆலயத்துக்கு போயிட்டு அடிக்கடி அவரை வழிபாடு செய்து வரதுனால சிக்கலான பிரச்சனைகள் கூட இப்போ வந்து தீர்வு கிடைக்குங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். சிறப்பான பரிகாரம்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை பொங்கல் செய்து புதன்கிழமைகள் தோறும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு பிரசாதத்தை கொடுத்துட்டு வாங்க. நல்ல முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் உணர முடியும். அதே மாதிரி அனுதினமும் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ சாஸ்தாய நம. இந்த மந்திரத்தை தினமும் 5 முறை சொல்லுங்க.
அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்னு கேட்டிங்கன்னா 2, 5, 6, 9. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஓரைகள்னு பார்த்தோம்னா சந்திர ஓரை, செவ்வாய் ஓரை, குரு ஓரை, சுக்கிர ஓரை. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் கிழக்கு, வடக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி. எப்படி பார்த்தாலும் சரி, குருவுடைய வக்ர நிவர்த்தினால கன்னி ராசிகளுக்கு அதிர்ஷ்ட மழைதாங்க. வாழ்த்துக்கள்.